அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். நாடாளுமன்றத்தில் பாதுகாப்பு குளறுபடி குறித்து கேள்வி எழுப்பிய எதிர்க்கட்சி எம்பிக்கள் முப்பத்தி ஓரு பேர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளனர். இது குறித்த கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்காக திமுக அமைப்பு செயலாளர் திரு ஆர் எஸ் பாரதி அவர்கள் நம்முடன் தொலைபேசி இணைப்பில் இருக்கிறார்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
நாடாளுமன்றத்தில் தொடர்ந்து இத்தகைய நடவடிக்கை அப்படின்றத நீங்க எப்படி பார்க்கிறீர்கள்? ஏற்கனவே பதினான்கு எம்பிக்கள் நாடாளுமன்றத்தின் பாதுகாப்பு குளறுபடி குறித்து பேச வேண்டும், பிரதமர் வந்து விளக்கம் அளிக்க வேண்டும் அப்படின்னு சொன்ன காரணத்திற்காக சஸ்பெண்ட் செய்யப்பட்டார்கள். இன்று முப்பத்தி ஒரு பேர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறார்கள். உங்களுடைய கருத்து?
சர்வாதிகாரத்தினுடைய உச்சத்துக்கு பிஜேபி சென்று விட்டது என்பதை இது காட்டுகிறது. ஒரு துணை சபாநாயகரை தேர்ந்தெடுக்காமல் இருக்கக்கூடிய ஒரு லோக்சபா இந்த லோக்சபா தான் என்பது இந்திய நாட்டு மக்கள் மறந்து மறந்துவிட மாட்டார்கள். ஆக இந்த சர்வாதிகார போக்குக்கெல்லாம் மிகப்பெரிய உடலை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் பிஜேபி கொடுக்க இருக்கின்றது. இது போன்ற சர்வாதிகார போக்கை கடைபிடித்தவர்கள் யாரும் நீண்ட நாள் ஆட்சியில் இருந்ததாக சரித்திரமில்லை. ஆகவே இதிலிருந்து என்ன தெரிகிறது என்றால், அந்த சம்பவத்திற்கும் பிஜேபிக்கும் ஏதோ ஒரு ரகசிய தொடர்பு இருப்பதை போலத்தான் என்னை போன்றவர்கள் சந்தேகிக்க தோன்றுகிறது. ஏன் ஒரு குற்றம் சாட்டப்பட்டவரை கண்டுபிடிப்பதற்கு பிடிக்க வேண்டும் என்று கோருகிற எம்பிக்களை சபையிலிருந்து நீக்குகிறார்கள் என்றால் இவர்கள் மீது சந்தேகம் மேலும் மேலும் வலுக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் இந்த நாடாளுமன்ற உறுப்பினர் முப்பத்தோரு பேர் நீக்கப்பட்டதை வன்மையாக நான் கண்டிக்கின்றேன்.
பிரதமராகட்டும் அமித்ஷாவாகட்டும் இந்த பாதுகாப்பு குளறுபடி குறித்து விளக்கம் அளிக்க மறுப்பதற்கான காரணம் என்னவாக இருக்கக்கூடும்?
அதாவது இதற்கு ஏதோ இவர்களுக்கு இவர்களே இதற்கு உடந்தையாக இருக்கிறார்களோ என்று சந்தேகப்பட தோன்றுகிறது. ஏன் பிரதமரும் உள்துறை அமைச்சரும் வாய்மூடி மௌனிகளாக இருக்கிறார்கள்? இவ்வளவு பெரிய அமளி ஏற்படுகிறது. இதுவரையில் இல்லாத அளவுக்கு ஏற்கனவே ஒரு பதினாலு எம்பிக்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறார்கள். இப்பொழுது இன்றைக்கு முப்பத்தோரு பேர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்றால் இது ஏதோ மர்மம் இருக்கிறது. இந்த மர்ம மர்மத்தை பொதுமக்கள் மத்தியிலே விளக்கம் என்பது அவருடைய கடமை. இல்லை என்றால் அதற்குரிய விலையை அவர் நிச்சயமாக கொடுப்பார்.
தொடர்ந்து ஜனநாயகத்திற்கு எதிரான இத்தகைய செயல்பாடுகள் மக்கள் மத்தியில் இன்னும் எத்தகைய தாக்கத்தை ஏற்படுத்தும்?
நிச்சயமாக இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் இந்தியா கூட்டணி வலுவாக அமைவதற்கு ஒரு காரணமாக அமையும். மிகப்பெரிய வெற்றியை இந்தியா கூட்டணி பெற்று நாடாளுமன்றத்தில் ஜனநாயகத்தை காப்பாற்றுவதற்கு எல்லா நடவடிக்கையும் மேற்கொள்ளப்படும். அப்பொழுது இவர்கள் செய்த அவருக்கு மருத்துவ மருந்து வந்து வரும்.
நிச்சயமாக உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி ஐயா.